தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கிடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை. என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள். என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களைப் போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண் முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே ஆண்டவரினுடைய திருப்பாடலை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த கால வேளையிலே இறைவனுடைய வார்த்தைகளை, அவரது திருப்பாடல்களை தியானிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லா ஆசி நலன்களையும் இறைவன் பொழிய இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய அருமையான நாளிலே நீங்கள் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 50. அதிலே அருமையாக நாம் பல்லவியாக ஜெபிக்கின்றோம். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர் என்று. இந்த திருப்பாடல் ஒரு அழகான திருப்பாடல். இது ஆசாபின் திருப்பாடல் என்று தலைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசாபு தாவீதினுடைய அந்த அரியணையிலே அவர் பாடல்களை இயற்றுகின்றவராக இருக்கின்றார். அதனினும் சிறப்பாக இவர் ஒரு இறைவாக்கினராகவே பாடல் வழியாக கடவுளுடைய வார்த்தையையும் எடுத்துரைக்கின்றவராக இருக்கிறார். ஆக கடவுளினுடைய மாட்சியை, அவரது மேன்மையை எடுத்துரைக்கின்ற ஒரு திருப்பாடலாக இது அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு சில வார்த்தைகளை நாம் கவனிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நானும் உங்களைப் போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள், இப்பொழுது உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த தவ நாட்களிலே நாம் இன்னும் அதிகமாக நமது வாழ்வை கூர்மைப்படுத்த, மேன்மைப்படுத்த இந்த அருமையான திருப்பாடல் நமக்கு இன்னும் ஒரு அனுபவத்தை, வாழ்வினுடைய மாற்றத்தை நமக்கு கொடுக்கிறது. என்னவென்றால், இந்த தவ நாட்களிலே குறிப்பாக நம்மளுடைய வழிகளை மாற்றிக்கொள்ள, இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் மனித சிந்தனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரியங்களை எல்லாம் நாம் மாற்றிக்கொள்ள, இறைவனுக்குரிய காரியங்களிலே இன்னும் அதிகமாக நம்மளுடைய சிந்தனைகளை நாம் கூர்மைப்படுத்தி கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. ஆகவேதான் உங்களைப் போல இருக்கின்றவர் என நீங்கள் என்னை எண்ணிக்கொண்டீர்களா என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதனை உணர்ந்து அவரை மேன்மையோடு நாம் கண்டடைய, அந்த மேன்மைமிக்க வழிகளை நாம் பின்பற்றி கொள்ள இன்றைய நாளிலே அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆண்டவரை பின்பற்றுவதற்கான வழிகள் என்ன என்றால், வழி என்பது செயல்பாடுகளை குறித்து காண்பிக்கின்றது. இதோ பலிகளை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை போய் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கூறப்படுகின்றார். இந்த திருப்பாடலிலே அதிகமாக பலி செலுத்தப்படுகின்ற, பலியை ஏற்றுக்கொள்கின்றவனா நான் என்று கடவுளே சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் தியானிக்கின்றோம். ஆக இறைவன் பலிகளை அல்ல, இரக்கத்தின் வழிகளை, இன்னும் சிறப்பாக நன்மை செய்வதன் வழிகளை, நாம் தீமைகளை விட்டு அதிகம் அதிகமாக சிறு சிறு செயல்பாடுகளை செய்கின்ற அந்த வழிகளை கண்டுபிடிக்க இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், அழைப்பை கொடுக்கின்றார். ஆக வழிகள் என்பது என்ன? செயல்பாடுகள். நம்மளுடைய வாழ்க்கையிலே காலை முதல் மாலை வரை, காலை எழுந்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்பாடுகளை நாம் வைத்திருக்கின்றோம். இன்னும் சிறப்பாக பல அனிச்சை செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். அந்த செயல்களை எல்லாம் இந்த தவக்காலத்திலே நாம் கூர்ந்து நோக்க, அதனை நிறுத்திவிட்டு இறைவனை இன்னும் அதிகமாக நாம் சிந்தித்து பார்க்க ஒரு அழைப்பை கொடுக்கின்றார் ஆண்டவர். தவ நாட்கள் மற்றும் இந்த தவ நாட்களினுடைய செயல்பாடுகள், நாம் இறைவனை தேடுகின்ற பொழுது ஒரு அமைதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த அமைதியில் அமர்ந்தால்தான் நாம் நம்மளுடைய வாழ்வையும் இறைவனுடைய செயல் திட்டத்துக்கு ஏற்ப இறைவனுடைய செயல்களை நாம் கண்டுபிடித்து அதனை மாற்றிக்கொள்ள அந்த அமைதி நமக்கு தேவையாக இருக்கின்றது. ஆக இந்த தவ நாட்களிலே இன்னும் நாம் நமது வழிகளை பரபரப்பாக்கி கொள்ளாமல் அமைதியாக நடத்தி செல்வோம். நம்மளுடைய வழிகளை, நமது செயல்பாடுகளை நாம் கூர்மையாக கவனித்து அதிலே இறைவனுக்குரிய காரியங்களை கண்டுபிடித்து மாற்றங்களை ஏற்படுத்துவோம். என்னுடைய செயல்பாடுகள் இறைவனை, அவரது வழிகளை, அவரது மேன்மைமிக்க திட்டங்களை, அதை தடை செய்கின்ற காரியங்கள் பல இருக்கலாம். அதை கூர்ந்து நோக்க இந்த நாளிலே இறைவன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். ஆகவேதான் இறைவன் சொல்கிறார், உங்களை போன்றவன் என நீங்கள் என்னை எண்ணிக்கொண்டீர்களா? நான் உங்களை போன்றவன் அல்ல. ஆக இறைவனுக்குரிய செயல்பாடுகள் இன்னும் மிகுதியாக இருக்கிறது. இறைவனுக்குரிய காரியங்களை கண்டுபிடிக்க இன்னும் பலவற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக இறைவனுக்குரிய காரியங்களை, இறைவனுடைய செயல்பாடுகளை நாம் வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருப்பதற்காகத்தான் இந்த வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தவ நாட்களிலே அமைதியில் அமர்வோம். அமைதியிலே இன்னும் அதிகமாக இறைவனை தேடுவதற்கு அதிகமான நேரத்தை ஒதுக்க நாம் இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம்.
ஆண்டவர் மனித சிந்தனைகளை அல்ல, இறைவனுடைய சிந்தனைகளையே நீங்கள் தேடி கண்டுபிடித்து அதிலே நாட்டம் கொள்ளுங்கள் என்று இறைவன் நம்மை நோக்கி அழைப்பை கொடுக்கின்றார். ஆக வழிகளை மாற்றுவது என்பது செயல்களை மாற்றுவதற்கு நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார் ஆண்டவர். ஆக இந்த நாளிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். நாம் நமது செயல்பாடுகளை கூர்ந்து பார்ப்போம். அதனை மாற்றிக்கொள்ள இறைவனுக்குரிய செயல்பாடுகளாக அதனை நாம் உயர்த்தி வைக்க இன்றைய நாளிலே அழைப்பை பெற்றிருக்கின்றோம். ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி இறைவனிடத்தில் ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காக்கின்ற எங்கள் அன்பு இறைவா, இதோ எங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் இவைகளெல்லாம் மனிதனுக்குரியவையாகவே இருக்கின்றது. அதையே நான் உயர்ந்தவையாக நான் பற்றி பிடித்து நான் கொண்டிருக்கின்றேன். இந்த தவ நாட்களிலே உமக்குரிய செயல்பாடுகள் உயர்ந்தவை, அதை நான் கூர்ந்து நோக்க கண்டுபிடித்து என்னுடைய வாழ்வை உமக்கேற்றவைகளாக மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் உள்ளத்திலே அமைதியையும் ஆசீரையும் அருள் நலன்களையும் பொழிவீராக. எங்கள் ஆண்டவர் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.